சொந்த சுற்றும் பூமியை சுற்றும்ூமியை இது அப்ப சொல்லியே சொல்லு மகனே வா… மகனே வா… ஒருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மாரப்பா புகும்போது உள் தைப்பது காலறியாது மகனே மகனே காற்றுக்கு ஓய்வன் பதிலடைய கலைக்கோள் தோல்வி கிடையாது கிடையாது சிறப்பாக ரசித்து உங்கள் அத்துணை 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 அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி இந்த சிறப்பு மிக்க நிகழ்ச்சியை நமக்காக வழங்கிய நம்முடைய மரியாதைக்கு போற்றுவதற்குரிய நம்முடைய நாட்டாமை அரங்காவலர் குழு தலைவர் திருப்பணி உபயதாரர் மரவா மதுரை திரு மரியாதைக்குரிய தொழிலதிபர் பி பி செல்வம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் நம்முடைய மரியாதைக்குரிய நம்மளுடைய தக்கார் திரு சா முத்துராமன் அவர்கள் செயல் அலுவலர் திருமதி மா அம்மா இந்த இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு ஸ்ரீ ஆடகவள்ளி அம்பாள் உடனுரை அருள்மிகு ஸ்ரீ ஆடங்கநாதர் திருக்கோவில் பரவாமதுரை ஐயா ஐயாவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் விழா சேர்ந்த அத்துணை அன்புலங்களுக்கும் கிராமப்புற பொதுமக்களுக்கும் அரம மற்றும் சடையம்பட்டி அம்மாப்பட்டி ஈச்சம்பட்டி சங்கம்பட்டி கங்காணிப்பட்டி சொரியம்பட்டி கிராமத்தார்கள் அத்துணை அன்பழகளுக்கு அன்போடு நன்றி இவ்வளவு நேரம் இந்த இசை நிகழ்ச்சியினை சிறப்பாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இயற்கை உலகம் யூடியூப் சேனல் மற்றும் வி டிவி நிறுவனத்திற்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி பாராட்டி நேரலையாகவும் போய் கொண்டிருக்கிறது ஆமா சிறப்பாக நேரில் லைவ் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய இயற்கை உலகம் மற்றும் விஎன்டிவி நிறுவனத்திற்கு நன்றி பாராட்டி எங்களுக்கு உறுதுணையாக உட்புறமாக ஒளி அண்ட் ஒளி அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் கென்னடி ஆடியோ நிறுவனத்திற்கும் எங்களுக்கு உறுதுணையாக வெளிப்புறமாக இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு ஆடியோ அமைத்த நம்முடைய லட்சுமி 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 ஆடியோஸ் நிறுவனத்திற்கும் பணியாளர்களுக்கும் உரிமையாளர் நன்றி பாராட்டி இவ்வளவு நேரம் அனுமதியோடு பாதுகாப்பு மரியாதைக்கு போட்டுவதற்கு காவல்துறை அதிகாரிகளுக்கும் மீண்டும் நன்றி பாராட்டி எங்களை போன்ற கலைஞர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எங்களை எல்லாம் ஆள வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களாகிய ரசிகர் மக்களாகிய உங்கள் அத்துணை அன்புலங்களுக்கு அன்போடு நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்காக நம்மளுடைய மரியாதைக்குரிய நம்மளுடைய நாட்டாமை ஐயாவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க அந்த நிகழ்ச்சி இந்த தேதி ஆமா இந்த தேதியை நீங்க புரிச்சிக்கோங்க நான் அப்போ வந்து ஐயா வந்து லண்டன்ல இருந்தாங்க நினைக்கிறேன் லண்டன்ல தான் நினைக்கிறேன் லண்டன்ல இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா அந்த சமயம் ஆமா அப்படி சொன்னாங்க உடனே நம்ம ஊருக்காக அந்த தேதியை நம்ம நோட் பண்ணிட்டாலும் கூட அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மளுடைய கலைக்குழுவை ஒருங்கிணைத்து அழைத்து வந்த நம்மளுடைய கவுன்சிலர் மீனாட்சி மணிகண்டன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோடு நன்றிகளையும் அனைவருக்கும் உரித்தாக்கி அரங்கிலரு கருப்பசாமி பாடலுக்கு அப்படியா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது காலையில சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது நீங்க எல்லாரும் அதுக்கும் தவறாம கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அன்றோடு கேட்டு இவ்வளவு நேரம் உங்களுக்கு நாங்கள் பாடிய பாடல்களுக்கெல்லாம் பின்னணி இசை வாசித்த எங்களுடைய மக்களிசை கலைக்கினுடைய இயக்குனர் அன்பு மைத்தூரர் திண்டுக்கல் விரல்கள் கார்த்திக் மைத்துனர் அவர்களுக்கும் உறுதுணையாக கீபோர்டு வாசித்த தம்பி மணிமாறன் அவர்களுக்கும் மற்றும் கிட்டார் பிள்ளையர் அன்பு சோதரர் போஸ்கோ அவர்களுக்கும் நாதஸ்வர கலைஞர் விஜயகாந்த் மகாலிங்கம் அவர்களுக்கும் ரிதம் பேடு பிள்ளையர் அண்ணன் டேவிடண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தபாசை கலைஞர் அண்ணன் ஹென்ரி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தம்பி முரளி அவர்களுக்கும் மற்றும் பெங்களூர் பிள்ளையர் பாஸ்கர் அவர்களுக்கும் ட்ரம்மர் அண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி அந்த கருப்பு சாமி பாடலை வழங்க காத்திருக்கிறோம் அதற்கு முன்னதாக இந்த நல்லதொரு வாய்ப்பினை நமக்காக தந்த மரியாதைக்குரிய நம்முடைய நாட்டாமை ஐயா அவர்களை அன்போடு வேலை கிடைக்கிறோம் கலைக்குழு சார்பாக ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய தருணம் அவர்கள் தான் அன்போடு வேலைக்கு வந்து இந்த மக்கள் இசை கலைக்குழுவின் சிறப்பான அந்த மரியாதையை எங்களது அன்பாக என்னுடைய அன்பின் ஒரு இதை எடுத்துக்காட்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும்படி அன்போடு நல்ல ஒரு உற்சாகமான கைதல் கொடுத்துடலாம் நம்மளுடைய மண்ணின் மைந்தர் மதிப்புக்குரிய நாட்டாமை அவர்களை அன்போடு அன்போடு வருக வருகமான இந்த இசை எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் சார்பாகவும் உங்கள் கரகோஷத்தின் சார்பாகவும்

மீனாட்சி மயண்டன் அன்னார் அவர்களுக்கு எனது மக்களிசை கலைகளின் சார்பாக பொன்னாட்டை போட்டியார் என்ன நம்ம தலையால் சவுண்ட் கூடப்படுவாங்க சவுண்ட் சவு சவுண்டு கம்மியாக இருக்குது சவுண்டே சவுண்டை தொடர்ச்சியாக சேலம் மில்லதிபர் நம்மளுடைய மரியாதைக்குரிய ஐயா நாத்தம்மை அவருடைய சம்மந்தி ஐயா அவர்களையும் அன்போடு மேடை கிடைக்கிறோம் ஐயா அவர்களுக்கும் மரியாதை செய்ய தருணம் நன்றி அன்புள்ள சிறப்பாக வரை தந்து எங்களுடைய ஆமா நம்மளுடைய அன்பண்ணன் கவுன்சிலர் அண்ணன் அவர்களையும் அன்போடு வேடை கலைக்கிறோம் ஆமா தொடர்ச்சியாக கருப்புசாமி பாடலை தந்து நிகழ்ச்சியை காத்திருக்கிறோம் அதற்கு முன்னதாக அண்ணன் அவர்களையும் அன்போடு வேடை கலைக்கிறோம் மாதவன் ஐயா அவர்களையும் அன்போடு விழா பேடை கலைக்கிறோம் பெரியவர்களுக்கும் நன்றி பாராட்டி நிறைவாக அந்த கருப்பசாமி பாடலை உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறோம் அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர்கள் அருகிலே அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அந்த கருப்பசாமி பாடலை தந்து